theekkathir நேயர்களுக்கு வணக்கம். 2025-26 ஆண்டுக்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்னைக்கு தொடங்கி இருக்கு. நாளைக்கு நடக்க இருக்கிற அமர்வுல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டுகளை தாக்கல் செய்ய இருக்காங்க. இந்த ஆண்டுக்கான பட்ஜெட் அறிவிப்புகள்ல என்னென்ன விஷயங்கள்லாம் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல வரி சீர்திருத்தத்துக்கான அறிவிப்புகள் எதிர்பார்க்கப்படுது. நடுத்தர வர்க்கத்துல இருக்கிறவங்க செலுத்தக்கூடிய வரிகள்ல ஒரு சில சலுகைகள் அளிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. போன பட்ஜெட்ல இதுக்கான சரியான எந்த ஒரு சலுகையும் அளிக்கப்படாததே மிகப்பெரிய ஏமாற்றமா இருந்துச்சு. ஏன்னா செலவுகள் அதிகமாகிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல வரி வந்து ஒரு திணிப்பா மாறிடக்கூடாது, அதனால சலுகைகள் கண்டிப்பா இந்த வரியில வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கு. இரண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுல அதிக கவனம் செலுத்தணும் இந்த பட்ஜெட்ல அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா கடந்த காலத்துல இந்த 2024 நவம்பர்ல 8% வேலை வாய்ப்பின்மை இருந்தது இந்தியால. ஒரு மாதத்துல, அதாவது இந்த டிசம்பர் மாதம் மட்டுமே 8.30% வேலை வாய்ப்பின்மை அதிகரிச்சிருக்கு. கடந்த காலகட்டத்துல இந்தியாவினுடைய வேலை வாய்ப்பின்மை விகிதம் வந்து ரொம்பவே அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கே ஒழிய குறைந்த பாடில்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, போன இந்த 2024ஆம் ஆண்டு பட்ஜெட்ல வேலை வாய்ப்பு வழங்குறதுக்காக ஒரு திட்டம் ஒன்று கொண்டு வந்தாங்க. என்ன அப்படின்னா, புதிதா வேலைக்கு சேரக்கூடிய இளைஞர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த திட்டத்திலையுமே அந்த வேலை வழங்கக்கூடிய நிறுவனங்களுக்கு அதிக அளவுல சலுகைகளை கொடுக்குற மாதிரியான திட்டங்களா தான் அது இருந்துச்சு. குறிப்பா சொல்லணும்னா கார்பரேட்டுகளுக்கு அதிக அளவுல சலுகைகளும் ஊக்கத்தொகைகளும் வழங்குற மாதிரியா இருந்துச்சு அப்படின்னு அப்பவே நிறைய எதிர்ப்புகள் வந்துச்சு. இப்ப வேலைவாய்ப்பின்மை இன்னும் ரொம்ப அதிகமா இருந்துகிட்டு இருக்கிறதுனால நிச்சயமா இதுல அதிக அளவுல கவனம் செலுத்தணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மூன்றாவதா என்ன அப்படின்னா, வேளாண் பொருட்களுக்கு வரி விலக்கு கொடுக்கறது, விவசாயத்திற்கு தேவையான விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்தணும், அதற்கான அறிவிப்புகள் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவான அறிவிப்புகள் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறது. விலைவாசி உயர்வு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்த ஆண்டுகள்ல வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்தியாவினுடைய GDP 2022க்கு முன்னாடி 8% இருந்தது. ஆனா 2023-24வது வருஷத்துல வந்து 7% மாறுச்சு. இப்ப இந்த 2024-25வது ஆண்டுல பார்த்தோம் அப்படின்னா அது 6.4% குறைஞ்சிருக்கு. ரொம்ப கிட்டத்தட்ட அந்த 8% அப்படிங்கிறதே இந்தியாவுக்கு வந்து ரொம்ப குறைவு அப்படின்னு அறிஞர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்துல இன்னும் GDP குறையிறது அப்படிங்கிறது வந்து இந்தியாவுக்கு நிச்சயமா ஒரு நல்ல விஷயமா இருக்காது. இது வந்து இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை அதல பாதாளத்துக்கு கொண்டு போற அளவுக்கான ஒரு முன்னெடுப்பா தான் இருக்கும். அதனால நிச்சயமா இதுலயும் கவனம் செலுத்தணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, போன பட்ஜெட்ல அந்த பட்ஜெட் மீதான குற்றச்சாட்டுகள் என்னென்ன வைக்கப்பட்டுச்சு அப்படின்னா, நிதி பகிர்வு வந்து சரியா பகிரப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு ரொம்ப வலுவா இருந்துச்சு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த பட்ஜெட்ல எந்த இடத்துலயுமே தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களுடைய பெயர்களே அந்த இடத்துல வரவே இல்லை, ஒரு இடத்துல கூட வரல அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்துச்சு. மாறா பார்த்தோம் அப்படின்னா ஆந்திரா, பீகாருக்கு நிறைய சலுகைகளையும் திட்டங்களையும் அறிவிச்சிருந்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருந்துச்சு. இது எப்படி இருக்கு அப்படின்னா, அவங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக ஏதோ ஒரு கூட்டணி ஒப்பந்தம் நடத்தப்பட்ட நிகழ்வு மாதிரி இருக்கு அப்படின்னு எதிர்க்கட்சிகள் எல்லாம் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. குறிப்பா தமிழ்நாட்டுக்கு மெட்ரோ குறித்தோ, பேரிடருக்கான அந்த நிதி குறித்தோ, இல்ல எய்ம்ஸ் குறித்தோ எது குறித்துமே எந்த ஒரு அறிவிப்புமே அந்த பட்ஜெட்ல வெளியிடப்படலை அப்படிங்கிறது மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருந்துச்சு. அதனால இந்த 2024-25ஆம் ஆண்டு அந்த பட்ஜெட்ல நிதி பகிர்வு அப்படிங்கிறது எல்லா மாநிலத்துக்குமானதா இருக்கணும், ஒரு சமமான நிதி பகிர்வு கொடுக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் ரொம்ப அதிக அளவுல இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா வந்து உலக பட்டினி குறியீட்டுல 105வது இடத்துல இருக்கு. ஊட்டச்சத்து குறைபாடுனால வந்து பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகளோட எண்ணிக்கை இந்தியாவில் அதிகமா இருக்கு அப்படின்னு கடந்த காலங்கள்ல நம்ம நிறைய டேட்டாஸ்லாம் பார்த்துருக்கோம். நம்மளே வீடியோ கூட போட்டிருக்கோம் நம்மளுடைய சேனல்ல. அப்படி இருக்கும்போது அதற்கான கவனமும் இந்த பட்ஜெட்ல அதிகமா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செய்யற மாதிரியான ஒரு பட்ஜெட் உரை நாளைக்கு இருந்தா மட்டும்தான் இந்தியா ஓரளவுக்காவது நம்ம வீழ்ந்திருக்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தை சரி செய்ய முடியும். ஏன்னா ஏற்கனவே டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு ரொம்ப அதால பாதாளத்துல போய்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில இது எல்லாத்தையுமே சரி செய்யல அப்படின்னா இந்தியா இன்னும் ஒரு மோசமான பொருளாதார நிலைக்கு தள்ளப்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.